மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பட்டுக்கோட்டை நகரத்தினுடைய மூன்றாம் கட்ட புறவழிச்சாலைக்கான திட்ட மதிப்பீடு தற்போது அரசுக்கு வந்துள்ளது. இந்த மூன்றாம் கட்ட புறவழிச்சாலை என்பது பட்டுக்கோட்டை நகர போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்கு மிகவும் இன்றியமையாததாகும். தற்போது நம்முடைய மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள் பட்டுக்கோட்டை நகரத்திற்கு 20 கோடி ரூபாய்க்கு ஒரு பேருந்து நிலையம் கட்டுவதற்கான நிதி ஒதுக்கி அந்த பணிகள் தற்போது முடிவடைய இருக்கிறது. இந்த பேருந்து நிலைய பயன்பாட்டிற்கும் அருகிலே வரக்கூடிய அந்த புறவழிச்சாலை, மூன்றாம் கட்ட புறவழிச்சாலை மிக இன்றியமையாத ஒன்றாகும். எனவே அந்த புறவழிச்சாலையான அந்த திட்ட மதிப்பீட்டிற்கான அந்த தொகை இந்த நிதியாண்டிலே ஒதுக்கப்பட வேண்டும் என தங்கள் மூலம் மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, ஏற்கனவே அவர் சொன்னதை போல இரண்டு கட்ட புறவழிச்சாலைகள் ஏற்கனவே நடைபெற்றுவிட்டது. மூன்றாவது கட்டத்துக்கு வேண்டிய பணிகள் இந்த ஆண்டு நிதிநிலைக்கு ஏற்ப அந்த பணிகளை துறையின் சார்பாக எடுத்துக் கொள்ளப்படும்.